செந்தில் சொன்னாப்புல பேசுறப்போ, வருகின்ற டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி தமிழ்நாட்டிலே சிறை நிரப்பும் போராட்டம் அறிவித்திருக்கின்றேன். இது அவசியமானது, போராட்டம் அவசியமானது. காரணம், உச்சநீதிமன்றம் 1320 நாட்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தாராளமாக கொடுத்துட்டு கொள்ளலாம். அது மட்டுமல்ல, தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுக்கலாம் என்று ஒரு தீர்ப்பு வழங்கி 1320 நாட்கள், 1320 டேஸ் ஒரு தீர்ப்பு வழங்கி உச்சநீதிமன்றத்துக்கு மேலே எந்த மன்றம் கிடையாது. ஆனால் இவ்வளோ நாட்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் எவ்வளோ பெரிய துரோகி இந்த ஸ்டாலின் அவர்கள், இந்த சமுதாயத்தின் துரோகி ஸ்டாலின் அவர்களே. நாங்க கேட்டோம், பல முறை கேட்டோம். நானே நேரடியாக போனேன், 3 முறை போனேன், ஐயா 2 முறை போனார். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்குள்ளே கேட்டோம். பாலுலாம் சொல்லணும், சொல்லவே தேவையில்லை. எத்தனையோ முறை அங்கே அதிகாரிகள் நூற்றுக்கணக்கான முறைகளை பார்த்து அழுத்தம் கொடுத்தோம். ஒரு முறையும் நான் செய்கிறேன் செய்கிறேன், தைரியமாக போங்க, நான் செய்கிறேன். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் இல்லை, மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினா தான் செய்ய முடியும். அது இல்லாமல் சட்டமன்றத்துக்குள்ள நம்முடைய உறுப்பினர்கள் கேட்ட கேள்விக்கு அதை வந்து எப்படி, இப்போ திமுக அரசியல் எப்படின்னா, நான் ஒரு அறிக்கை விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நான் ஒரு பிரச்சனையை கிளப்பினேன்னா ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக பதில் சொல்ல மாட்டார். ஒரு வன்னியர் அமைச்சரை வச்சு தான் எனக்கு பதில் சொல்லுவார். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தைரியம் கிடையாது, ஸ்டாலின் அவருக்கெல்லாம் தைரியம் கிடையாது. அவரோ துணை முதலமைச்சர் பேர்லையோ வேற எந்த அமைச்சர் பேர்ல வர மாட்டாங்க. ஒரு வன்னியர் அமைச்சர் பேர்ல எனக்கு அதுதான், இதுதான் ஜாதி அரசியல். ஆனால் கேட்டால் நம்ம ஜாதி அரசியல் பண்றோமா? கேடு கட்ட அரசியல் அதெல்லாம் திமுக பண்றது. அதே போன்ற பட்டியலின மக்கள் சமுதாய பிரச்சனை வந்ததுன்னா அதில் ஒரு பட்டியலின அமைச்சர் வச்சு தான் அதுக்கு ஒரு அறிக்கை விடுவோம். இதை விட ஒரு கேடு கெட்ட ஜாதி அரசியல் யாராவது பண்ணுவாங்களா? அதில் சிவசங்கர் அவர் வச்சு தான் சட்டமன்றத்தில் பேசுறார், அவர் பேச வைக்கிறாங்க. என்ன சொல்றாருன்னா, வன்னியர்களுக்கு 10.5க்கு மேல பிரதிநிதித்துவம் கிடைக்குது, வேலை கிடைக்குது, படிப்பு கிடைக்குது. இப்படி ஒரு பொய்யான தகவலை சட்டமன்றத்துக்குள்ள பேச வைக்கிறாங்க. நான் கேட்டேன், டேட்டா கேட்டேன், குடியா டேட்டா குடியா, அதெல்லாம் எங்ககிட்ட இருக்கு, நாங்கள் கொடுக்க முடியாது. ஆனா சட்டமன்றத்துக்குள்ள ஒரு வன்னியர் அமைச்சரை வன்னியர் பிரச்சனையை பற்றி வேண்டுமென்றே பொய்யை சொல்ல வைக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, இந்த மக்களுடைய ஓட்டு மட்டும்தான் வேணும். இந்த மக்கள் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, சுயமரியாதை வாழக்கூடாது, முன்னேறக்கூடாது.
சிவசங்கர் பேசுறார், 10.5%, 13%, 12% கிடைக்குது, அதனால தான் நாங்க வெறும் 10.5க்குள்ள நாங்க கொண்டு வரக்கூடாதுன்னு அந்த முடிவு எடுக்கிறோம். மானம் வாயில வருது, அசிங்கமாக. நான் கேட்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் 326 IAS அதிகாரிகள் இருக்கின்றார்கள். நீங்க சொல்ற 10% பிரதிநிதித்துவம் இருந்ததுன்னா எத்தனை இருக்கணும் IAS வன்னிய சமுதாயத்தில்? குறைஞ்சது ஒரு 35 இருக்கணும், இல்லை 36 இருக்கணும். எவ்வளோ பேர் தெரியுமா இருக்கிறாங்க? வெறும் 14 பேர் இருக்காங்க. அந்த 14 பேரில் ஒரே ஒரு IAS அதிகாரி தான் நேரடியாக தேர்வு செய்ய IAS, direct recruitment, ஒரே ஒரு IAS அதிகாரி. இந்தியாவுக்கு சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள். இந்த 78 ஆண்டுகளில் 75 ஆண்டுகளுக்கு பிறகுதான் முதல் முறையாக வன்னிய சமுதாயத்தில் நேரடியாக IAS தேர்வு பெற்ற ஒரு IAS அதிகாரி ஐஸ்வர்யா. அப்போ எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் பாதாளத்தில் இருக்கிறது. IPS எடுத்துங்க, போலீஸ் எடுத்துங்க. போலீஸ்ல 109 மூத்த போலீஸ் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். 109 பேர் இருக்காங்க. DGP, ADGP, IG, DIG, இவங்க தான் ஹையஸ்ட் ரேங்கிங் போலீஸ் ஆஃபீஸர்ஸ். 109 பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். இந்த 109 பேர்ல எத்தனை வன்னியர்கள் பார்த்தா எவ்வளோ? 0. ஒன்று இருந்தார், ரிட்டையர் ஆயிட்டார். இன்னைக்கு 0. அப்போ இதுதான் ஏன் சமூக நீதி? இதுதான் திமுக பேசுற சமூக நீதியா? இதுதான் சிவசங்கர் அவர்கள் சொல்றாரா வன்னியர்கள் வந்து 10.5%, 13%, 15% வாங்கிட்டாங்கன்னு? இந்த சமுதாயத்தில் நீங்க IPS அப்போ கிடைச்சிருந்ததுன்னா, இல்ல அந்த காலத்தில் ஏதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு DSP வந்திருந்தாருன்னா இந்நேரம் IG, DIG இல்லாட்டி ADGP வந்திருப்பாங்கல்ல. ஒருத்தர் கூட இல்லைன்னா, 109 பேர்ல ஒரே ஒரு வன்னியர் கூட இல்லைன்னா அப்புறம் என்ன இந்த சமுதாயத்துக்கு சமூக நீதி கிடைச்சிருக்குது? என்ன இந்த சமுதாயம் முன்னேறிடுச்சு? ஏன் இந்த சமுதாயத்துக்கு நீ உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தோம் 1320 நாள்ல ஏன் நீ இந்த சமுதாயத்திற்கு நீ இடஒதுக்கீடு கொடுக்கல? ஏன் கொடுக்கல? மறுக்கிற என்ன காரணம் சொல்லுங்க. அதான் நான் மீண்டும் சொல்றேன், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு வன்னியர் கூட திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. ஏன்னா திமுகவுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த சமுதாயம் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, ஒரு வன்மமான எண்ணத்தில் இருக்கின்றார்கள். சாதாரண வன்மம் கிடையாது இதெல்லாம். இது என்னை பொறுத்த வரைக்கும் இது கிட்டத்தட்ட ஒரு ஜெனோசைட் மாதிரி தான். இதுவும் இனவெறி, இது இனப்படுகொலை அப்படிதான் இருக்கு. ஏன்னா நான் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் இல்லை அதில் சொல்றது, ஆனால் அந்த அளவுக்கு இது வந்து ஜாதி பிரச்சனைன்னு நினைச்சுக்காதீங்க, இது ஏதோ வன்னியர் பிரச்சனை நினைச்சுக்காதீங்க.
பட்டியலின மக்களுக்கும் இதே நிலைத்தான். திமுக வந்து பட்டியலின மக்களும் இதே நிலையில் தான் வைத்துக் கொண்டிருக்கிறது. பின்தங்கிய அத்துணை சமுதாயம் இதே நிலையில் தான் வைத்துக் கொண்டிருக்கிறது திமுக. சமூக நீதினா என்னன்னு கூட தெரியாது திமுகவுக்கு. ஆனா கேட்டா நான் தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய பையன்னு வார்த்தைக்கு வார்த்தை வசனம் பேசிட்டு இருப்பார். ஆனா அந்த பேரு சொல்வதற்கு கூட ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி கிடையாது ஐயா. அந்த பேர் கூட தயவுசெய்து சொல்லாதீங்க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தகுதி இல்லையா? அவங்களா சமூக நீதிக்காகவே வாழ்ந்தவர்கள்.